முழுமையான வாழ்வு பற்றி ஓஷோ. இறந்த காலத்தை ஆராய்ந்து ஆராய்ந்து சரி தவறு என்று விவாதம் செய்வதில் என்ன மாற்றம் நிகழ்ந்துவிடப் போகிறது? இப்படி செய்திருக்கலாம், அப்படி செய்திருக்கலாம் என்ற மனதின் ஆலோசனைகள் எந்த விதத்தில் உதவப் போகிறது? இறந்த காலத்தில் நீங்கள் பெற்ற உண்மையான அனுபவங்கள் உங்கள் நிகழ்காலத்தை சரியான வழியில் செலுத்தும் விதமாக வழிநடத்த மட்டுமே பயன்படும். இறந்த காலத்தில் உருவான எந்த எதிர்மறைகளையோ எந்தவித வன்மங்களையோ நிகழ்காலத்தில் தலையில் சுமந்து கொண்டு இருக்க வேண்டாம். அது மெல்ல மெல்ல உங்கள் நிகழ்கால வாழ்க்கையின் அழிவிற்கு காரணமாகிவிடும். நீங்கள் பெரும்பாலும் இறந்த கால துயர சம்பவங்களையே நினைத்து நினைத்து நிகழ்காலத்தை வருத்தத்திலும் சோகத்திலும் கழிப்பதில் பழகியிருக்கிறீர்கள். மகிழ்ச்சியான அநேக தருணங்களை நீங்கள் நினைவில் கொள்வதே இல்லை. ஒரு முழுமையான வாழ்க்கை என்பது நீண்ட நாள் வாழ்க்கையை விட மிகவும் சிறந்தது.